வேத வசனங்களை கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, வேத வசனங்களை கேட்டு அந்த வசனங்களை கை கொள்ளுகிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டும். ஒரு பெரிய அழிவுக்கு பின்பு அல்லது பெரிய அழிவு தடுத்து நிறுத்தப்பட ஆண்டவர் சமூகத்தில் என்ன செய்யப்பட்டது என்பதைத்தான் இந்த நாளின் செய்தியின் மூலமாக உங்களோடு கர்த்தருடைய வார்த்தையாய் நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆதியாகம புஸ்தகத்தில் நோவாவின் காலத்தில் நடந்த ஒரு பெரிய ஜல பிரளயத்துக்கான அழிவை நாம் பார்க்க முடியும். இந்த முழு உலகமும் தண்ணீரினால் மூழ்கடிக்கப்பட்டு இந்த முழு உலகமும் அழிக்கப்பட்டாலும் நோவாவுக்கு கர்த்தர் கிருபை தந்தது நிமித்தம் நோவாவோடு சேர்ந்து அவருடைய முழு குடும்பத்தையும் கர்த்தர் காப்பாற்றுகிறார். அந்த பேழையில் இருந்த மிருக ஜீவன்கள் அனைத்தும் காப்பாற்றப்படுகிறது. அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு அந்த பேழையிலிருந்து தண்ணீர் வற்றினது நிமித்தம் வெளியே வருகிறார்கள். ஒரு பெரிய உலக அழிவுக்கு பிறகு நோவாவின் குடும்பம் பேழையை விட்டு வெளியே வருகிறது. ஆதியாகமம் 8ஆம் அதிகாரம் 20வது வசனத்திலிருந்து 22வது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அப்பொழுது நோவா கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி சுத்தமான சகல மிருகங்களிலும் சுத்தமான சகல பறவைகளிலும் சிலவற்றை தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிட்டான். சுகந்த வாசனையை கர்த்தர் முகந்தார். அப்பொழுது கர்த்தர், இனி நான் மனுஷ நிமித்தம் பூமியை சபிப்பதில்லை, மனுஷனின் இருதயத்தின் நினைவுகள் அவன் சிறு வயது தொடங்கி பொல்லாததா இருக்கிறது. நான் இப்பொழுது செய்தது போல இனி சகல ஜனங்களையும் சகல ஜீவன்களையும் சங்கரிப்பதில்லை. பூமியிலுள்ள நாளளவும் விதைப்பும் அறுப்பும் சீதளமும் உஷ்ணமும் கோடை காலமும் மாரி காலமும் பகலும் இரவும் ஒழிவதில்லை என்று தம்முடைய உள்ளத்தில் சொன்னார். சுத்தமான சகல மிருக ஜீவன்களில் சிலவற்றையும் சுத்தமான சகல பறவைகளில் சிலவற்றையும் தெரிந்து கொண்டு அவைகளை பலிபீடத்தின் மேல் தகன பலியாக பலியிடுகிறார். கர்த்தர் சுகந்த வாசனையை முகந்தார். ஆண்டவர் இந்த சுகந்த வாசனை ஏற்றுக்கொண்டு சொல்லுகிற வார்த்தை, மனுஷர் நிமித்தம் பூமி சபிக்கப்படுவதில்லை என்று சொல்லுகிறார். நோவா செலுத்தின சுத்தமான பலிகள் நிமித்தம், நோவா செலுத்தின இந்த சுகந்த வாசனையின் காணிக்கையை கர்த்தர் முகந்தது நிமித்தம் இப்படிப்பட்ட ஒரு உடன்படிக்கையை மனுக்குலத்தோடு கர்த்தர் செய்கிறதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அந்த பலிக்கு பிறகு ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் முதல் 2 வசனங்களை வாசிக்கும் பொழுது, தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள், உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருக ஜீவன்களுக்கும் ஆகாயத்துள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும், பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன என்று அங்கே நோவாவின் குமாரரையும் நோவாவையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சுகந்த வாசனையின் காணிக்கையை கர்த்தர் முகந்து கிருபையின் ஆசீர்வாதத்தை இந்த குடும்பத்துக்கு கர்த்தர் கொடுத்ததை நாம் இங்கே வாசிக்க முடியும். நாம் செலுத்துகிற காணிக்கை கர்த்தருடைய சமூகத்திலே சுத்தமானதா இருக்க வேண்டும். ஆண்டவர் காயினையும் அவன் காணிக்கையை அங்கீகரிக்கவில்லையாம். அதே நேரத்தில் ஆபேலையும் அவன் காணிக்கையும் கர்த்தர் அங்கீகரித்தாராம். நாம் ஆண்டவருக்கு கொடுக்கிற காணிக்கை சுத்தமான காணிக்கையா இருக்க வேண்டும். லஞ்சம் வாங்கி லஞ்ச பணத்திலிருந்து கர்த்தருக்கு காணிக்கை கொடுப்பதை கர்த்தர் அருவருக்கிறார். தவறான ஆதாயத்தின் மூலமாக வருகிற பணத்தை ஆண்டவருடைய ஊழியத்துக்காக நாம் கொடுக்க கூடாது. தேவன் அதை அசுத்தமான காணிக்கையாய் பார்க்கிறார். நீ உன் சகோதரனோடு உனக்கு மனஸ்தாபம் இருக்கும் பொழுது மனஸ்தாபத்தோடு நீ காணிக்கை செலுத்தாமல் காணிக்கையை பலிபீடத்தில் வைத்துவிட்டு முன்பு போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து என்று ஆண்டவர் நாம் செலுத்துகிற காணிக்கை சுத்தமான காணிக்கையா இருக்க வேண்டும் என்று கருத்துள்ளவராய் இருக்கிறார். இங்கே நோவா செலுத்தின காணிக்கை சுத்தமான காணிக்கை. நோவா செலுத்தின பலி சுத்தமான பலி. இந்த சுத்தமான பலியை கர்த்தர் முகர்ந்து இந்த காணிக்கை ஏற்றுக்கொண்டு நோவாவையும் நோவாவுடைய குடும்பத்தையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஒரு பெரிய அழிவுக்கு பின்பு நோவாவின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட காரணம் என்ன? நோவாவினுடைய பலி ஆண்டவருடைய சமூகத்திலே சுத்தமானதா இருந்தது. நோவாவின் காணிக்கை தேவ சமூகத்திலே சுத்தமானதா இருந்தது. பிலிப்பியர் 4வது அதிகாரம் 16வது வசனத்திலிருந்து 19வது வசனம் வரைக்கும் வாசிக்கும் பொழுது, அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே பட்டணத்தில் இருக்கும் பொழுது அவர் குறைச்சலா இருந்ததினாலே இரண்டொரு தரம் பிலிப்பி விசுவாசிகள் பவுலுக்கு காணிக்கையை சேகரித்து அனுப்புகிறார்கள்.
அப்பொழுது அவர் அந்த காணிக்கை குறித்து இப்படியாக சொல்லுகிறார். 17வது வசனத்திலே, உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படி நாடுகிறேன். எல்லாம் எனக்கு கிடைத்தது, பரிபூர்ணம் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியாக எப்பாப்பிராத்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியினால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்கள் குறைவுகள் எல்லாம் கிறிஸ்து இயேசுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். எப்பாப்பிராத்தின் மூலமாக பிலிப்பி விசுவாசிகள் ஒரு காணிக்கையை பவுலுக்கு அனுப்புகிறார்கள். அவர் குறைச்சலோடு இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு, கஷ்டத்தில் இருக்கிறார் என்று கேள்விப்பட்டு விசுவாசிகள் அனுப்பின அந்த காணிக்கையை பவுல் குறிப்பிடும் பொழுது இப்படியாக குறிப்பிடுகிறார். அது என்ன காணிக்கையா? சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியான காணிக்கையா. நம்ம கொடுக்கிற காணிக்கை அதிகமோ குறைவோ, இந்த காணிக்கை சுத்தமான காணிக்கையா இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். வலுக்கட்டாயமாய் நாம் காணிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் ஒரு காரியத்தை நீங்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கொடுக்கிற காணிக்கை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாக, சுத்தமான காணிக்கையாக இருக்கும் பொழுது தேவன் உங்களை கிருபையாய் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவர் சுத்தமான பலியை அவருக்கு உகந்த வாசனையின் காணிக்கையை ஏற்றுக்கொள்கிறார். நாம் செலுத்துகிற காணிக்கை சுத்தமான காணிக்கையா இருக்கணும். எபேசியர் 5வது அதிகாரம் 2வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். கிறிஸ்து பிதாவுக்கு தம்மை சுகந்த வாசனையின் காணிக்கையா ஒப்பு கொடுத்தாராம். அப்படி என்றால் நம்முடைய காணிக்கை உண்மையான காணிக்கையா இருக்கணும். நாம செலுத்துற காணிக்கை சுத்தமான காணிக்கையா இருக்கணும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னார். நோவாவும் நோவாவுடைய குமாரரும் சுத்தமான பலிகளை கர்த்தருக்கு செலுத்தி ஆசீர்வதிக்கப்பட்டது போல நாமும் சுத்தமான பலிகளை செலுத்தி ஆசீர்வதிக்கப்படுவோம். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டாவதாக அழிவை தடுத்து நிறுத்துகிற ஜெப தூபம், அதை பற்றி நான் சொல்ல விரும்புகிறேன். எண்ணாகமம் 16வது அதிகாரத்திலே ஒரு கூட்ட ஜனங்கள் மோசேக்கும் ஆரோனுக்கு விரோதமாக எழும்புகிறார்கள். அதிலே லேவிக்கு பிறந்த கோராகு என்கிற ஒரு மனிதனும் ரூபன் கோத்திரத்தை சேர்ந்த தாத்தான் என்பவனும் அபிராம் என்பவனும் ஓனான் என்பவனும் இங்கே மோசேக்கு ஆரோனுக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள். அது மாத்திரமல்ல, அவங்களோடு 250 சபையில பிரபலமான மனிதர்களை சேர்த்துக் கொள்கிறார்கள். அவங்க சொல்றாங்க, சபையார் முழுவதும் பரிசுத்தமானவங்க, நீங்க மிஞ்சி போறீங்க, கர்த்தர் எங்களோடு இருக்கிறாரே, நாங்களும் தூபம் காட்டுவோம், நாங்களும் ஊழியம் செய்வோம் என்று அவங்க கலகம் பண்றாங்க. மோசே அதை கேட்ட பொழுது முகங்குப்புற விழுந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. மோசே அவங்களோடு சொல்றாரு, நீங்க ஆசாரிய பட்டத்தை தேடுறீங்களா? நாங்களா அந்த ஊழியத்துக்கு வரவில்லை, கர்த்தர் தான் எங்களை இந்த ஊழியத்துக்காக தெரிந்து கொண்டார். கர்த்தருக்கு விரோதமாக நீங்கள் கலகம் பண்ணுகிறது என்ன? மோசே அங்கே அவங்களோடு பேசுகிறார். ஆண்டவரை நோக்கி மோசே ஜெபிக்கும் பொழுது கலகம் பண்ணின கோராகும் அவனை சேர்ந்த கூட்டத்தாரும் பூமி ரெண்டாய் பிளக்க உயிரோடு பாதாளத்துக்கு போறாங்க. பெருமையோடு நாங்களும் தூபம் காட்டுவோம் என்று சொல்லி தூபம் காட்டின சபையின் பிரபலமான 250 பேரை கர்த்தருடைய அக்கினி பட்சித்தது. மறுநாளிலே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் சொல்றாங்க, கர்த்தருடைய ஜனங்களை நீங்க கொன்று போட்டீங்கன்றாங்க. எவ்வளவு பெரிய அபத்தம் பாருங்க. பூமி பிளந்து கலகக்காரர்களை பட்சிக்குதுங்க. கர்த்தருடைய அக்கினி எழும்பி 850 தூபம் காட்டின அழைக்கப்படாத தெரிந்து கொள்ளப்படாத பெருமையின் ஊழியக்காரர்களை பட்சிக்குதுங்க. ஆனா இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாம் சொல்றாங்க, நீங்க கர்த்தருடைய ஜனத்தை கொன்று போட்டீங்க. இவங்களா கொன்றாங்க, கர்த்தர் அல்லவா கொன்றார். இந்த சம்பவத்துக்கு பின்பு பாத்தீங்கன்னா ஆண்டவருடைய கோபம் இஸ்ரவேல் புத்திரர்கள் மேல மூழுகிறது. எண்ணாகமம் 16வது அதிகாரத்தை நீங்க வாசித்தீங்கன்னா 41வது வசனம், 44லிருந்து 46 இந்த வசனங்கள் எல்லாம் நீங்க வாசித்தீங்கன்னா கர்த்தர் சொல்றாரு, இந்த சபையாரை விட்டு நீங்க பிரிந்து போங்க, ஒரு நிமிஷத்துல இவங்களை நான் நிர்மூலமாக்க போறேன்றார். அங்கே மோசே கர்த்தருடைய சமூகத்துல அந்த ஜனங்களுக்காக 2 முறை ஆண்டவருடைய சமூகத்துல விழுந்து கெஞ்சி ஜெபிக்கிறார். தேவனுடைய கோபம் அந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் மேல் மூழுகிறது. உடனே மோசே சொல்றாரு ஆரோனை பார்த்து, நீ தூப கலசத்துல நீ தூபம் போட்டு செத்து போனவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவாக நின்று ஜனங்களுக்கு பாவ நிவர்த்தி செய் என்று மோசே அங்கே கட்டளையிடுகிறார். அதன்படியே ஆரோன் செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவாக நின்று கர்த்தர் சமூகத்திலே தூபம் காட்டிய பொழுது அங்கே வாதை நிறுத்தப்பட்டது.
எண்ணாகமம் 16:48 நீங்க வாசித்தீங்கன்னா, செத்தவர்களுக்கும் உயிரோடு இருக்கிறவர்களுக்கும் நடுவே நின்றான், அப்பொழுது வாதை நிறுத்தப்பட்டது. அந்த கோராகின் காரியத்தின் நிமித்தம், கலகத்து நிமித்தம் செத்து போனவர்கள் 14,700 பேர் என்று எண்ணாகமம் 16:49 சொல்லுகிறது. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய கோபம் இஸ்ரவேல் ஜனங்கள் மேல் மூண்ட பொழுது மோசேயின் ஜெபமும் ஆரோனின் ஜெபமும் அவர்களை அழிக்காதபடி கிருபையாய் காப்பாற்றியது. 106ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர்களை நாசம் பண்ணுவேன் என்றார். அப்பொழுது அவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட மோசே அவர்களை அவர் அழிக்காதபடி அவருடைய உக்கிரத்தை ஆற்றும் பொருட்டு அவருக்கு முன்பாக திறப்பின் வாயிலே நின்றான். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு பெரிய அழிவு இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே வரும்பொழுது அங்கே ஜெப தூபம் ஏறெடுக்கப்படுகிறது, அழிவு நிறுத்தப்படுகிறது. உங்க குடும்பத்துக்கு பாதுகாப்பு உங்களின் ஜெபம். விசுவாசிகளுடைய பாதுகாப்புக்காக கர்த்தருடைய ஊழியக்காரர்களாகிய நாங்கள் ஜெப தூபத்தை கர்த்தர் சமூகத்திலே எந்நாளும் ஏறெடுக்கிறோம். உங்க குடும்பத்துக்காக நீங்கள் ஜெபிக்கணும். உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கணும். ரட்சிக்கப்படாத உங்கள் கணவர்களுக்காக நீங்க ஜெபிக்கணும். ரட்சிக்கப்படாத உங்கள் நண்பர்களுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். நீங்க ஜெபிக்கிற ஜெப தூபம் பரலோகத்துக்கு எட்டுகிறது. அந்த பரலோகத்துக்கு எட்டுகிற அந்த ஜெப தூபத்தினால் உங்கள் குடும்பத்துக்கு வருகிற அழிவு நிறுத்தப்படுகிறது, தடுக்கப்படுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 8ஆம் அதிகாரம் 3வது 4வது வசனங்களை வாசிக்கும் பொழுது பரிசுத்தவான்களுடைய ஜெபம் தேவ சமூகத்திலே தூபமாக செலுத்தப்படுகிறது என்பதை அங்கே நாம் வாசிக்க முடியும். பரிசுத்தவான்களுடைய ஜெபங்களோடு செலுத்தப்படுகிற தூப வர்க்கத்தின் புகையானது தூதனுடைய கையிலிருந்து தேவனுக்கு முன்பாக எழும்பிற்று என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் கர்த்தருடைய பிள்ளைகளே, பரலோகத்துக்கு ஏறெடுக்கப்படுகிறதான ஜெப தூபமாக நம்முடைய ஜெபம் இருக்கட்டும். ஆமென். உங்களுக்காக யார் ஜெபிக்கிறாங்களோ அவங்களுடைய ஜெபத்தை சார்ந்து மட்டும் நீங்க இருக்கக்கூடாது. நீங்களும் தேவ சமூகத்திலே ஜெப தூபத்தை ஏறெடுக்கிற பிள்ளைகளா இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்துக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக நீங்கள் திறப்பிலே நின்று ஜெபிக்கணும். விசுவாசிங்க, நீங்க வாழ்கிற கிராமங்களுக்காக, நீங்கள் வாழ்கிறதான பட்டணங்களுக்காக நீங்க கர்த்தர் சமூகத்திலே திறப்பிலே நின்று ஜெபிக்கணும். ஆமென். ஜனங்களுக்குள்ளே செய்யப்படுகிற அருவருப்புகள் நிமித்தம் பெருமூச்சு விட்டு அழுகிற மனிதருடைய நெற்றிகளிலே கர்த்தர் ஜெப அடையாளத்தை, ஜெப முத்திரையை போடுகிறார் என்று வாசிக்கிறோம். நீங்க ஜெபிச்சா உங்க நெற்றியிலே கர்த்தர் ஜெப முத்திரையை போடுகிறார்.
உங்களுடைய நெற்றியில் இருக்கிற அந்த ஜெப முத்திரை அநேகருடைய அழிவை தடுத்து நிறுத்துகிற ஒரு மகா பெரிய ஆயுதமா இருக்கிறது. ஜெபந்தான் பேராயுதம், ஜெபந்தான் போராயுதம். ஜெபித்திட ஜெபித்திட ஜெயம் வருமே என்று பழைய ஒரு பாடல் இப்படியாக எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் ஜெபம் நமக்கு போராயுதம், சத்துருடைய கிரியைகளை அழித்து போடுகிற ஆயுதமாக, சாத்தானின் கோட்டையை தரைமட்டமாக தகர்க்கிற ஒரு ஆயுதமாக ஜெபம் இருக்கிறது. ஜெபிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் ஊக்கத்தோடு ஜெபிங்க. ஒரு ஆரோனுடைய அந்த ஜெப தூபம் அழிவை தடுத்து நிறுத்தியது. 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் செவிகளில் ஏறிற்று. நெருக்கத்திலே இந்த தேவ மனுஷன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்ட பொழுது, கர்த்தரை நோக்கி அபயமிட்ட பொழுது, கர்த்தர் தம்முடைய ஆலயத்திலிருந்து இவருடைய ஜெபத்தை கேட்டாராம். உங்களுடைய நெருக்கத்திலே உங்களுக்கு உதவி செய்கிற தேவன் ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். அவர் ஜெபத்தை கேட்கிறவராய் இருக்கிறார். அவருக்கு எத்தனையோ பெயர்கள் இருக்கிறது. அதில் ஒரு பெயர் ஜெபத்தை கேட்கிறவர். உங்களுடைய ஜெபத்தை அவர் கேட்கிறவராக இருக்கிறார். உங்களுக்கு அவர் அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். யோனா தீர்க்கதரிசி நினிவே எங்கும் பிரயாணப்பட்டு போய் இன்னும் 40 நாள் செல்லும், அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்படும் என்கிற ஒரு செய்தி அறிவிக்கிறார். யோனா தீர்க்கதரிசி அழிவின் செய்தியை நினிவேவுக்கு அறிவிக்கிறார். ராஜா முதற்கொண்டு அடிமை வரைக்கும் எல்லாரும் உபவாசம் இருந்து ஜெபம் பண்றாங்க. சின்ன குழந்தைங்க கூட பாஸ்டிங், ராஜா பாஸ்டிங், அடிமை முதற்கொண்டு எல்லாரும் உபவாசமா இருந்து ஜெபிக்கிறாங்க. அவங்க ஜெபித்த அந்த ஜெபத்தை கர்த்தர் கேட்டு நினிவேவை அழிக்காதபடி அவர் நினிவேவுக்காக இறங்குகிறார். நினிவே மக்களுடைய உபவாச ஜெபம் அவர்களுக்கு வருகிற ஒரு பெரிய அழிவை தடுத்து நிறுத்தியது. நீங்க ஜெபிச்சா உங்களுக்கு விரோதமாய் வருகிற எல்லா அழிவும் தடுத்து நிறுத்தப்படும் என்பதிலே சந்தேகம் இல்லை. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருடைய சமூகத்தில் உண்மையாக ஜெபிக்கும் பொழுது நம்முடைய ஜெபங்களை கர்த்தர் கேட்டு அவர் அற்புதங்களை செய்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. இந்த நாளிலே மிகப்பெரிய உலக அழிவுக்கு பின்பு நோவா செலுத்தின சுத்தமான பலி ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வந்தது என்பதை நான் உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொண்டேன். ஜெப தூபம் பெரிய அழிவை தடுத்து நிறுத்தியது என்கிற ஒரு செய்தியை உங்கள் மத்தியில நான் கொண்டு வந்தேன். கர்த்தருடைய சமூகத்துல நாம் ஜெபிப்போம். ஜெபத்துல இன்னும் இன்னும் வளருவோம். ஜெப நேரத்தை குறைத்து போடாமல் இருப்போம். பரிசுத்தவான்கள் சொல்வது போல் ஜெபமே நம்முடைய வாழ்க்கையில ஜெயத்தை கொண்டு வரும். ஜெபமே ஜெயம். ஜெபம் இல்லை என்றால் ஜெயம் இல்லை. தானியேல் ஜெபித்தார். சிங்கங்கள் நடுவிலே கர்த்தர் கிருபையாய் தானியேலை காப்பாற்றினார். நீங்க ஜெபிச்சா கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை தருவார். ஆமென். எல்லாம் கை உயர்த்தி சொல்லுங்க, ஜெபமே ஜெயம், ஜெபமே ஜெயம். சுத்தமான பலிகளை நாங்கள் செலுத்தி ஆசீர்வதிக்கப்பட எங்களுக்கு உணர்வை தாரும். நீங்கள் கொடுக்கிற சுத்தமான காணிக்கை உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். நீங்கள் செலுத்துகிற சுத்தமான பலிகளை கர்த்தர் ஏற்று உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய வாயிலிருந்து ஜெப தூபம் எழும்பட்டும், அது பரலோகம் வரைக்கும் போகட்டும், அற்புதத்தை கொண்டு வரட்டும். தேவனுடைய பாதுகாப்பு சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக நாம் ஜெபிக்கலாம். பிரைஸ். ஜெப அபிஷேகம் ஒவ்வொரு மீதும் ஊற்றப்படுவதாக. ஜெபிக்கிற தூபத்தை என்னாலும் எங்கள் வீடுகளிலிருந்து நாங்கள் ஆண்டவரை ஏறெடுக்க செய்யுங்க. இந்த சபையில என்னாலும் ஜெப தூபம் எழும்பட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கிருப ஆண்டவரே, கிருப ஆண்டவரே, கிருபப்பா. உம்முடைய கிருபைக்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். உம்முடைய இரக்கத்துக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரலோக பிதாவே, நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். ஜீவனுள்ள தேவனே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். பெரிதான அழிவுக்கு பின்பு நோவாவும் நோவாவுடைய குமாரரும் சுத்தமான பலிகளை ஆண்டவரே உமக்கு காணிக்கையாக செலுத்திய பொழுது நோவாவையும் நோவாவுடைய குமாரரை நீர் ஆசீர்வதித்தது போல அப்பா எங்களையும் கூட கிருபையாய் நினைத்தருளும். எங்களுடைய ஆராதனை, எங்களுடைய காணிக்கை உமக்கு சுத்தமானதாய் இருக்க அதன் மூலமாய் நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்வீராக. ஆண்டவரே, அழிவை தடுத்து நிறுத்துகிற ஜெப தூபத்தை எங்கள் வீடுகளிலிருந்து எங்கள் சபைகளிலிருந்து என்னாலும் நாங்கள் ஆண்டவரே ஏறெடுக்க செய்வீராக. ஆண்டவரே, என்னாலும் இந்த சபையிலிருந்து பரலோகத்துக்கு நேராக எழும்புகிற ஜெப தூபம் போய்கொண்டே இருக்கும்படி செய்யுங்கப்பா. அதன் மூலமாய் விசுவாச பிள்ளைகளுக்கு வருகிற அழிவு தடுத்து நிறுத்தப்படட்டும்.
கர்த்தாவே, உம்முடைய கிருபை எங்களை தாங்கி நடத்துவதாக. இந்த ஆராதனையில வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய குறைவுகளை கர்த்தர் போக்கியருளும். இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். ஆண்டவர் மகிமைப்படுவீராக. இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடைய அந்யோன்ய ஐக்கியமும் கிருபையும் சமாதானமும் வழிநடத்தலும் கர்த்தராகிய இயேசுவின் வருகை பொருந்த நம்மோடு இருப்பதாக. ஆமென். கர்த்தருடைய கிருபையின் சமாதானம் உங்களோடு இருக்க.